என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு வெற்றியின் நாள். நீங்கள் துன்பத்தின் நடுவிலே நடந்து செல்லலாம், துயரங்களின் நடுவே கடந்து செல்லலாம். தோல்வியின் மனப்பான்மையோடு கூட இந்த காலை வேளையை நீங்கள் துவங்கி இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் அவர் எப்போதும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கிற தேவன். ஏனெனில் வேதம் சொல்கிறது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று. அந்த ஜெயத்தை பெற்றுக்கொள்வதற்காகத்தான் ஆண்டவருடைய வார்த்தையை ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் தியானிக்கின்றோம். கர்த்தருடைய வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாகவே ஜெயத்தை கொண்டு வரும். சில வேளைகளில் உங்கள் ஜெபங்களுக்கு பதில் வரவில்லை என்று நீங்கள் அங்கலாய்க்கிறீர்கள். என்ன காரணம்? ஏன் பதில் வரவில்லை? ஏன் தேவன் மௌனமாயிருக்கிறார்? எதற்கு பேசாமல் இருக்கிறார்? எதற்கு பதில் கொடாமல் இருக்கிறார்? இப்படியெல்லாம் பல கேள்விகள் உங்கள் உள்ளத்தில் எழும்புவதுண்டு. ஒரு வேத பகுதியை வாசிக்க விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் முதல் வசனம். இதோ, ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்க கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. வசனம் சொல்லுகிறது, ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. அதன் பொருள் என்ன? நான் உன் ஜெபத்தை கேட்கிறேன், நான் உனக்காக கிரியை செய்ய ஆயத்தமாயிருக்கிறேன். நீங்கள் கேட்கிறீர்கள், அப்படி என்றால் ஏன் ஆண்டவரே கிரியை செய்யவில்லை, ஏன் தேவனே பதில் சொல்லவில்லை என்று. அடுத்த வசனம் அதற்குரிய விளக்கத்தை சொல்லுகிறது. ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. அப்படி என்றால் ஆண்டவர் நம்முடைய ஜெபத்திற்கு பதில் தரவில்லை என்றால் சற்று நின்று நிதானித்து சிந்தித்து வேதத்தை படித்து, ஆண்டவரே என்னிடத்தில் என்ன குறை இருக்கிறது, என்னிடத்தில் என்ன அக்கிரமம் இருக்கிறது, என்னிடத்தில் என்ன பாவம் இருக்கிறது, என்னிடத்தில் என்ன தடை இருக்கிறது, எனக்கு சொல்லும், நான் மாற்றிக்கொள்கிறேன் என்று நீங்கள் கேட்க வேண்டும். சில வேளை அது அவிசுவாசமாக இருக்கலாம், சில வேளை ஜெபக்குறைவாக இருக்கலாம், சில வேளை யாருக்கோ நீங்கள் மன்னிக்காத ஒரு தவறாக இருக்கலாம், சில வேளை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாதிருக்கிற காரியமாக இருக்கலாம், நெடுங்கால பகையாக இருக்கலாம், விரோதமாக இருக்கலாம், கசப்பாக இருக்கலாம், வன்மமாக இருக்கலாம். ஏதோ ஒன்று தேவனுடைய பதிலை தடுக்கிறது. உங்கள் அக்கிரமங்கள், உங்கள் பாவங்கள் தடையாயிருக்கிறது. என் கை குறுகி போகவில்லை, என் செவி மந்தமாகவில்லை. அப்படி என்றால் நம்மை நாம் அலசி ஆராய்ந்து பார்க்க வேண்டியது அவசியம் தானே. இந்த காலை வேளையிலே உங்கள் ஜெபங்களுக்கு பதில் வரவில்லை என்று தவிக்கிறீர்கள். ஒரே ஒரு காரியத்தை செய்யுங்கள். என்னப்பா தடை?
என்னிடத்தில் என்ன குறை எனக்கு சொல்லும், நான் மாற்றிக்கொள்கிறேன், என்னை திருத்திக் கொள்கிறேன், நான் மனம் திரும்புகிறேன், நீர் என்னோடு இடைப்படும் என்று கேட்டால் ஆண்டவர் பேசுவார், இடைப்படுவார். இவைகளெல்லாம் சொல்லிவிட்டு பதினெட்டாம் வசனம் சொல்கிறது, கிரியைகளுக்கு தக்க பலனை அளிப்பார். அதன் பொருள் என்ன? நீங்கள் மனம் திரும்பி என்னை மன்னித்துவிடும் என்று கேட்டால் உங்கள் கிரியைகளுக்கு தக்க பலனை ஆண்டவர் அளிப்பாராம். இந்த நாளெல்லாம் சொல்லுங்கள், ஆண்டவரே நான் மனம் திரும்பி விடுகிறேன், என் கிரியைகளுக்கு தக்க பலனை நீர் அளிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. உங்கள் செவிகள் என் ஜெபத்தை கேட்கட்டும், உம்முடைய கரம் எனக்காக கிரியை செய்யட்டும் என்று ஆண்டவரை நெருங்கிச் சேருங்கள். நிச்சயமாகவே கிரியைகளுக்கு தக்க பலனை கர்த்தர் உங்களுக்கு அளிப்பார். உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். ஜீவனுள்ள தேவனே, நல்ல ஆண்டவரே, ரட்சிக்கக்கூடாதபடிக்கு என் கை குறுகவும் இல்லை, கேட்கக்கூடாதபடிக்கு என் செவி மந்தமாகவும் இல்லை என்று சொன்னீர். உங்க ஜீவ வார்த்தைகளுக்காய் உங்களுக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் இருக்கிற குற்றங்கள் குறைகள் எல்லாவற்றையும் கிருபையாய் மன்னிக்கும்படியா ஜெபிக்கிறேன் ஐயா. அவர்கள் மனம் திரும்பும் பொழுது கிரியைகளுக்கு தக்க பலனை அளிப்பேன் என்று சொன்னீரே. உங்க பிள்ளைகளுடைய கிரியைகளுக்கு தக்க பலனை கொடுத்து உங்க ஜனத்தை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதும் உம்முடைய திவ்ய கரம் கூட இருந்து வழி நடத்தட்டும். ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய கரம் உங்களுக்காக கிரியை செய்ய ஆயத்தமாயிருக்கிறது. அவருடைய செவிகள் உங்கள் ஜெபத்தை கேட்க கவனமாயிருக்கிறது. மனம் திரும்புங்கள், பலனை பெற்றுக்கொள்வீர்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.